முத்தமிழால் உலகை ஆண்ட நம் முன்னோர்களின் சுவடுகளைத் தேடி கால இயந்திரத்தில் ஏறி ஒரு வரலாற்றுப் பயணம். அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Sithira Tamil AI. உலக நாகரிகங்களின் தொட்டில் என்று மெசபடோமியாவையும் எகிப்தையும் கொண்டாடுகிறோம். ஆனால் அவற்றுக்கெல்லாம் சவால் விடும் வகையில் நம் தமிழ் மண்ணின் அடியில் ஒரு பிரம்மாண்ட நகரம் அமைதியாக புதைந்து கிடந்தது. அதுதான் கீழடி. இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே உலகம் இருளில் இருந்தபோது தமிழன் ஒரு நவீன மெகா சிட்டியை உருவாக்கி வாழ்ந்தான். இன்றும் நம்மை வியக்க வைக்கும் அந்த தொழில்நுட்ப ரகசியங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். கீழடி ஒரு சாதாரண கிராமம் அல்ல, அது ஒரு திட்டமிடப்பட்ட மாநகரம். இன்றைய இன்ஜினியர்கள் வியக்கும் வண்ணம் செங்கற்களாலான இரட்டை அடுக்குச் சுவர்கள், தரைத்தளங்கள் மற்றும் கூரை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இங்குள்ள வடிகால் அமைப்பு உலகத்தரம் வாய்ந்தது. கழிவுநீரை வெளியேற்ற சுடுமண் குழாய்களை தமிழன் அன்றே பயன்படுத்தினான். இது சிந்து சமவெளி நாகரிகத்திற்குப் பிறகு இந்தியாவில் காணப்பட்ட மிகச்சிறந்த நகர கட்டமைப்பு. கீழடியின் மிக உன்னதமான அம்சம் அதன் கல்வி அறிவு. சாதாரண பானை ஓடுகளில் கூட ஆதன், சாதன், நெடுஞ்செழியன் என தமிழ் பிராமி எழுத்துக்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதன் பொருள் என்ன தெரியுமா? சங்க காலத்தில் வாழ்ந்த எளிய மக்கள் கூட எழுத்தறிவு பெற்றிருந்தார்கள். ஒரு நாகரிகத்தின் வளர்ச்சி என்பது அதன் மக்களின் கல்வியில்தான் இருக்கிறது என்பதை தமிழன் அன்றே நிரூபித்தான். தமிழன் உள்ளூர் அளவில் மட்டும் வணிகம் செய்யவில்லை. ரோம் நாட்டிலிருந்து வந்த அரிட்டைன் பானை ஓடுகள் மற்றும் இரத்தினக் கற்கள் தமிழன் கடல் கடந்து ரோம் மற்றும் கிரேக்க நாடுகளுடன் கொண்டிருந்த வணிகத் தொடர்பை காட்டுகின்றன. இரும்புத் தொழில், நெசவுத் தொழில் மற்றும் மணிகள் செய்யும் தொழிலில் தமிழர்கள் உலகத் தலைவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு இங்கே கிடைத்த பொருட்கள் சாட்சி. கீழடி என்பது வெறும் மண் மற்றும் செங்கற்கள் அல்ல, அது நம் முன்னோர்களின் அடையாளம். ஆரியர்கள் வருவதற்கு முன்பே சிந்து சமவெளி வீழ்ந்த பிறகு தமிழன் தென்னகத்தில் ஒரு பெரும் நாகரிகத்தை தோற்றுவித்தான் என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. கீழடி இன்னும் பல ரகசியங்களை சொல்லக் காத்திருக்கிறது. நமது வேர்களைத் தேடி நாம் இன்னும் பயணிக்க வேண்டும். இந்த வீடியோவை உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு பகிருங்கள். நமது பெருமை உலகம் அறியட்டும். இது போன்ற வீடியோக்களுக்கு சித்திரத் தமிழ் AI சேனலை Subscribe செய்யுங்கள்.